எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? பாக்கியமிகு பராத் இரவின் மகிமை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர்ரஹீம். ஹா மீம். தெளிவான இவ்வேதத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக இதனை மிக்க பாக்கியமுள்ள ஓர் இரவில் இறக்கி வைத்தோம். நிச்சயமாக நாம் இதன் மூலம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறோம். உறுதியான எல்லா காரியங்களும் அதில்தான் நம்முடைய கட்டளையின்படி நிர்மாணிக்கப்பட்டு பிரித்து கொடுக்கப்படுகின்றன. அல் குர்ஆன். இந்த வசனத்தில் இடம்பெற்றுள்ள புனித இரவை கொண்டு உத்தேசம் என்ன? லைலத்துல் கத்ருடைய இரவா, பராத் இரவா? இதில் சிறிய கருத்து வேறுபாடு இருந்தாலும் சரியான கருத்து லைலத்துல் கத்ருடைய இரவு என்றிருந்தாலும் பராத் இரவில் இறை தீர்ப்புகள் எழுதப்படுகின்றது என்பதில் எந்த கருத்தும் வேறுபாடும் இல்லை. ஏனெனில் இந்த நபிமொழி தெளிவாக இருக்கிறது. இந்த இரண்டு இரவிலும் காரியங்கள் தீர்மானிக்கப்படுகின்றது என்ற இறைவசனத்திலிருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழியிலிருந்தும் பெறப்படுகிறது. இது இந்த இரண்டு இரவின் சிறப்பை பறைசாற்றுவதாக இருக்கிறது என்று மிஸ்காத் நபிமொழி தொகுப்பின் விரிவுரையாளர் அல்லாமா முல்லா அலி காரி ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். அன்னை ஆயிஷா ரலி அவர்களிடம் இந்த சௌபான் பதினைந்தாவது இரவான பராத் இரவின் சிறப்பு என்னவென்று தெரியுமா என அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டுவிட்டு கூறினார்கள், இதில்தான் இந்த வருடத்திற்கான மனித பிறப்பும் இறப்பும் எழுதப்படும். இதில்தான் அவர்களின் அமல்கள் செயல்கள் உயர்த்தப்படும். இதில்தான் அவர்களின் ரிஸ்க் வாழ்வாதாரங்கள் இறங்கும். மேலும் அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌபான் மாதம் முழுவதும் நோன்பு வைப்பார்கள். மாதங்களில் சௌபான் மட்டும் நீங்கள் நோன்பு பிடிக்க மிகவும் விரும்புவது ஏன் என்று நான் அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நிச்சயமாக அதில்தான் அல்லாஹ் அந்த வருடம் மரணிப்பவர்களை தீர்மானிக்கின்றான். என்னை பற்றிய தீர்மானம் வரும்போது நான் நோன்பாளியாக இருக்க விரும்புகின்றேன் என எடுத்துரைத்தார்கள். இறப்பு, பிறப்பு, வாழ்வாதாரம் உள்ளிட்ட எல்லா காரியங்களின் தீர்ப்புகள் பராத் இரவில் எழுதப்பட்டு லைலத்துல் கத்ருடைய இரவில் அதை மலக்குகளிடம் பிரித்து கொடுக்கப்படுகின்றது என்று இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் விளக்கம் அளிப்பார்கள். இந்த வகையில் பராத் இரவு என்பது அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம். லைலத்துல் கத்ருடைய இரவில் தாக்கல் செய்வதற்குரிய பூர்வாங்க பணிகளை துவங்கும் நாளாகும். வானம் பூமி படைப்பதற்கு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹ் விதிகளை எழுதிவிட்டான். நபிமொழி பதிவு முஸ்லிம். விதி என்பது இவ்வுலக கட்டமைப்பிற்கான அல்லாஹ் போட்ட திட்ட வரைவாகும். மனிதன் போட்ட திட்டம் மாறும், அல்லாஹ் போட்ட திட்டம் ஒருபோதும் மாறாது. முடிவெடுக்கப்பட்ட இந்த தீர்மானங்கள் யாவும் லவ்ஹுல் மஹ்ஃபூழ் எனும் பாதுகாக்கப்பட்ட பேழையில் முறையாக முன்னமே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அல்லாஹ்வின் இந்த தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஆண்டிற்கான கலா கத்ரு தீர்மானங்களை நகலெடுக்கும் பணி, அதாவது லவ்ஹுல் மஹ்ஃபூலிலிருந்து பிரித்தெடுக்கும் பூர்வாங்க வேலைகள் இந்த பராத் இரவில் தொடங்கி லைலத்துல் கத்ர் இரவில் நிறைவு பெறும். இந்த இறை திட்ட மாதிரி வடிவங்களை அது சம்பந்தப்பட்ட இறை மேலதிகாரிகளான வானவர்களிடம் புனித லைலத்துல் கத்ருடைய இரவில் ஒப்படைக்கப்படும். கலா கத்ரு மாறுமா? மாறாது. ஆனால் சில விஷயங்களை அல்லாஹ் மறைமுகமாக வைத்திருக்கின்றான். அடியான் கேட்டால் துஆ செய்தால் கொடுக்கலாம், அல்லது இன்ன நன்மையான செயல் அவன் புரிந்தால் இந்த பாக்கியம் அவனுக்கு வழங்கலாம், அவனது ஆயுளை நீடிக்கலாம், இரண பாக்கியம் கூடுதலாக கொடுக்கலாம் அல்லது குறைத்து விட வேண்டியதுதான். அவன் தர்மம் செய்தால் அவனுக்கு வரவேண்டிய பேராபத்துக்களை, துர்மரணங்களை, துர்முடிவுகளை தடுக்கலாம் என இறைவன் தீர்மானித்திருப்பான். அதன்படி நடந்தால் எல்லா காரியங்களும் சுலபமாக நடந்தேறும், இல்லையெனில் மாறாகத்தான் நடந்தேறும். இது மாதிரியான கலாக்கத்திற்கு கலாமு அல்லக் என்று பெயர். இது மேற்படி விதத்தில் மாறும். கலா முஃப்ரம் முடிவான இறைவிதி மாறாது. மேலும் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், அல்லாஹுவின் இல்லத்தில் கூட்டமாக அமர்ந்து குர்ஆன் ஓதினால் அவர்கள் மீது சஹினத்து என்னும் அமைதி இறங்கும். இறையருள் ரஹமத் அவர்களை மூடிக்கொள்ளும். மலக்குகள் அவர்களை சூழ்ந்து கொள்வார்கள். அல்லாஹ் அவர்களை பற்றி தன்னிடம் இருப்பவர்களிடம் பெருமையாக எடுத்து கூறுகின்றான். மலக்குகள் இறங்கி இருக்கும் மஜ்லிஸில் கூட்டத்தில் துஆ கேட்டால் அதை அல்லாஹ் கபூலாக்குவான். ஒவ்வொரு வஸ்துவுக்கும் ஒரு இதயம் உண்டு. குர்ஆனின் இதயம் யாசின் ஆகும். எவர் யாசினை ஒரு முறை ஓதுவாரோ அவருக்கு பத்து முறை குர்ஆன் ஓதிய நன்மையை அல்லாஹ் எழுதிவிட்டான். எவர் முற்பகலில் யாசின் ஓதுவாரோ அவருடைய தேவை நிறைவேற்றப்படும். யாசினை காலையில் ஓதினால் மாலை வரை, மாலையில் ஓதினால் காலை வரை அன்றைய தினத்தின் காரியங்கள் கைகூடும் என்று இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆகவேதான் யாசின் ஓதி பராத் இரவு மக்ரிபுக்கு பின்பு நாம் துவா கேட்டு வருகிறோம். மிஸ்காத் ஹதீஸ் எண் ஆயிரத்தி முன்னூற்றி எட்டு விரிவுரையில் அல்லாமா முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனது மிர்காத்தில் எழுதுவதாவது, ஹல்ரத் உமர் பின் ஹத்தாப் ரலி அவர்கள், ஹல்ரத் இப்னு மசூத் ரலி அவர்கள் முதலான நாயகத் தோழர்கள் மற்றும் முன்னோர்கள் நாதாக்கள் அதிகமானோரும் பின்வரும் துவாவை ஓதி வந்தார்கள். யா அல்லாஹ், நீ எங்களை அபாக்கியவான்களாக பதிவு செய்து இருந்தால் அதை அழித்து எங்களை பாக்கியவான்களாக எழுது. நீ எங்களை பாக்கியவான்களாக எழுதியிருந்தால் அதை அப்படியே உறுதிப்படுத்து. ஏனெனில் நீ நாடுவதை அளிப்பாய், நாடுவதை உறுதிப்படுத்துவாய். உன்னிடம் மூல நூல் உள்ளது. இந்த துவாவை சௌபான் பிறை பதினைந்தாவது பராத் இரவில் ஓதியதாக ஹதீஸில் வந்துள்ளது. பராத் இரவில் நாமும் சஹாபாக்களை பின்பற்றி இந்த ஹதீஸில் வந்த துவாவைத்தான் ஓதி வருகிறோம்.
ஒவ்வொன்றுக்கும் தவணை குறிப்பிட்டு எழுதப்பட்டுள்ளது. எனினும் அல்லாஹ் அவன் நாடியதை அதில் அழித்து விடுவான், அவன் நாடியதை உறுதியாக்கி விடுவான். அவனிடத்தில் அசல் பதிவு இருக்கிறது. அல் குர்ஆன். எவர் தனது ரிஸ்க் வாழ்வாதாரம் விரிவடைய வேண்டும், தனது ஆயுள் நீளமாக வேண்டும் என்று விரும்புவாரோ அவர் தனது உறவுகளை சேர்த்து கொள்ளட்டும். நபிமொழி புகாரி. அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு நாள் இரவு அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணாமல் தேடி அலைந்த போது இறுதியில் அவர்கள் ஜன்னத்துல் பக்கி மதினா கபஸ்தானில் நின்று உருக்கமாக துஆ செய்து கொண்டிருந்தார்கள். எனது தாயும் தந்தையும் தாங்களுக்கு அர்ப்பணம். நான் எனது உலக நலனில் அக்கறை கொண்டு தேடி வந்துள்ளேன். ஆனால் நாயகமே, தாங்களோ மக்கள் நலனுக்காக உங்கள் இறைவனிடம் தேவையாகி நிற்கிறீர்களே என மெய்சிலிர்த்தேன். அங்கிருந்து வேகமாக கிளம்பி எனது அறைக்கு வந்து சேர்ந்தேன். வேகமாக நடந்து வந்ததால் எனக்கு மூச்சு வாங்கியது. எனக்கு பின் எனது இல்லம் வந்து சேர்ந்த சர்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கவனித்துவிட்டு, இது என்ன ஆயிஷா இப்படி மூச்சு வாங்குது என வினவினார்கள். அதற்கு நான் அவர்களை காணாமல் தேடி அலைந்து இறுதியில் ஜன்னத்துல் பகியில் கண்டுபிடித்து பிறகு மிக வேகமாக இல்லம் திரும்பிய கதையை அவர்களிடம் சொன்னேன். என்ன ஆயிஷா, அல்லாஹ்வும் அவனது தூதரும் உங்களுக்கு அநியாயம் செய்வார்கள் என்று எண்ணிக்கொண்டீர்களா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடம் வந்து, இது சௌபான் மாதம் பதினைந்தாவது இரவு, இதில் அல்லாஹ் அடியார்களுக்கு விடுதலை அளிக்கின்றான் என கூறினார்கள். எனவே அடியார்களுக்கு மன்னிப்பும் நரக விடுதலையும் கிடைக்க துஆ செய்வதற்காக கபரு ஜியாரத்திற்கு வந்தேன் என்று கூறினார்கள். ஆதாரம் பைஹக்கி மூவாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஏழு. பராத் இரவின் இபாதத் இறைவணக்கம். அன்னை ஆயிஷா ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கபர் ஜியாரத்து முடித்துவிட்டு இல்லம் திரும்பிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆயிஷா, இன்று இரவு நின்று வணங்க எனக்கு அனுமதி அளிப்பீர்களா என்று என்னிடம் வினவினார்கள். அதற்கு நான், எனது தாயும் தந்தையும் தாங்களுக்கு அர்ப்பணம். தாங்கள் என்னுடன் என்னருகே இருப்பதை நான் விரும்புகின்றேன். ஆனாலும் உங்களது விருப்பத்தை தேர்வு செய்கின்றேன் என கூறினேன். உடனே எழுந்து தொழ ஆரம்பித்து விட்டார்கள். நீண்ட நெடிய நேரம் தொழுகையில் சுஜூதிலேயே இருந்தார்கள். எந்த அளவு நீளமான சுஜூது செய்தார்கள் என்றால், நான் அவர்களுடைய உயிர் கைப்பற்றப்பட்டு விட்டதோ என்று கருதிவிட்டேன். எழுந்து போய் அவர்களின் பாதத்தை தொட்டபோது அதில் உயிர் துடிப்பு இருந்தது. அப்போதான் எனக்கு சந்தோஷமே வந்தது. பராத் நோன்பு. இதற்கு மூன்று விதமான சிறப்புகள் இருக்கிறது. இது சௌபான் மாதத்தின் நோன்பு. பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு அடுத்து சௌபான் மாதத்தில் தான் அதிகம் நோன்பு பிடிப்பார்கள். சில சமயம் சௌபான் மாதம் முழுவதும் நோன்பு வைப்பார்கள். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். சௌபானில் நீங்கள் நோன்பு பிடிக்கும் அளவு மற்ற மாதங்களில் நீங்கள் நோன்பு வைக்க நான் பார்த்ததில்லையே என உசாமா ரலி அவர்கள் கேட்டபோது, ரஜபுக்கும் ரம்லானுக்கும் இடையில் இருக்கும் இந்த சௌபான் மாதத்தின் மகத்துவத்தை மக்கள் உணராமல் உள்ளனர். இது அகில உலக இரட்சகனிடம் அமல்கள் உயர்த்தப்படும் ஒரு மாதம். நான் நோன்பாளியாக இருக்கும்போது எனது அமல்கள் உயர்த்தப்படுவதை நான் விரும்புகின்றேன் என உத்தம திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். இது ஐயாமுல் பீலுடைய பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய வெளுப்பு நாட்களில் ஒன்று. இந்த மூன்று தினங்கள் நோன்பு பிடிப்பது சுன்னத்தாகும். ஒவ்வொரு மாதமும் இந்த மூன்று தினங்கள் நோன்பு பிடிப்பது காலமெல்லாம் நோன்பு வைப்பதாகும். நபிமொழி புகாரி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த கருத்தை மெய்ப்பிக்கும் வசனத்தை குர்ஆனில் அல்லாஹ் இறக்கினான் என்று அபூதர் ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எவரேனும் ஒரு நன்மையை செய்தால் அவருக்கு அதை போல் பத்து பங்கு நன்மை உண்டு. அல் குர்ஆன். பராத் நோன்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள், சௌபான் மாதம் பதினைந்தாவது இரவு வந்தால் நின்று வணங்குங்கள், அதன் பகலில் நோன்பு பிடியுங்கள். இப்னு மாஜா. இப்படி சாந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமையாக அல்லது அதிகமாக நோன்பு வைக்கும் சௌபான் மாதத்தின் வெளுப்பு தினமான பதினைந்தில் வரும் பராத் நோன்பு பொதுவாகவும் குறிப்பாகவும் நோன்பு வைப்பது ஏற்றம் நிறைந்த நபி மொழியும் வழியுமாகும். பராத் இரவில் பாக்கியம் இழக்கும் பாவிகள். சௌபான் பதினைந்தாவது இரவு அல்லாஹ் தனது படைப்புகளுக்கு பிரசன்னமாகி அவனது அனைத்து அடியார்களையும் மன்னிக்கின்றான் என்று அறிவித்த அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் விதிவிலக்கானவர்களையும் பட்டியலிடுகிறார்கள். இறை மறுப்பாளர்கள், இறைவனுக்கு இணை வைப்பவர்கள், விரோதம் கொண்டிருப்பவர்கள், தற்கொலை செய்தவர்கள், உறவுகளை துண்டித்தவர்கள், தாய் தந்தைக்கு மாறு செய்து நோவினை செய்தவர்கள், குடிகாரர்கள், கரண்டைக்கு கீழே உடை உடுத்தி இருப்பவர்கள், சதிகாரர்கள், சூனியம் செய்பவர்கள். இவர்கள் அத்தனை பேரும் பராத் இரவில் பாக்கியம் இழக்கும் பாவிகள் என்று அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹல்ரத் அபு உமாமா பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், சௌபான் மாதம் வந்தால் உங்கள் மனங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், அந்த மாதத்தில் உங்கள் எண்ணங்களையும் அழகுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிக்கொண்டே இருப்பார்கள். ஹல்ரத் உசாமா ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் சௌபான் மாதத்தில் நோன்பு நோற்பது போன்று வேறு எந்த மாதத்திலும் நான் காணவில்லையே என்றேன். அதற்கு ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள், இது ரஜபுக்கும் ரம்லானுக்கும் இடைப்பட்ட மாதமாகும். இதில் மக்கள் மறதி மயக்கத்துடன் இருக்கின்றனர். ஆனால் இந்த மாதத்தில் செய்யப்படும் அமல்கள் அல்லாஹ்வின் சமூகத்திற்கு உயர்த்தப்படுகின்றன.
எனது அமல்கள் உயர்த்தப்படும் போது நான் நோன்பாளியாக இருக்க விரும்புகின்றேன் என்று கூறினார்கள். பராஅத் இரவுக்கு சபாத்துக்குரிய இரவு என்றும் ஒரு பெயர் உண்டு. ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌபான் பதிமூன்றாவது இரவு தனது உம்மத்திற்குரிய சபாத்தை அல்லாஹ்விடம் கேட்டார்கள். மூன்றில் ஒரு பகுதியினருக்குரிய சபாத்தை அல்லாஹ் வழங்கினான். பதினான்காம் இரவும் அல்லாஹ்விடம் கேட்டார்கள். மூன்றில் இரண்டை கொடுத்தான். பதினைந்தாவது இரவும் கேட்டார்கள். எல்லோருக்கும் சபாத்தை செய்யும் பாக்கியம் வழங்கினான். ஆனால் ஒட்டகத்தை போன்று அல்லாஹ்வின் ரஹ்மத்தை விட்டும் தூரமாக விரண்டு ஓடியவனை தவிர, அதாவது குற்றம் புரிந்து தானாகவே அல்லாஹ்வின் அருளை விட்டும் தூரமானவனை தவிர. எதிர்வரும் சௌபான் பிறை பதினைந்து மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை பின்னேரம் புனித பராத் இரவாகும். செவ்வாய்க்கிழமை நோன்பு வைக்கணும். பிறை பதினான்கு பதினைந்து ஆகிய இரண்டு நாட்கள் நோன்பு இருப்பது சுன்னத்தாகும். இன்னும் விரும்பியவர்கள் பிறை பதிமூன்று பதினான்கு பதினைந்து மூன்று நோன்பு வைப்பது மிகவும் நன்மையும் சிறப்புமாகும். அன்று மகரிபு தொழுகைக்கு பின் சூரா யாசின் மூன்று விடுத்தம் போதே துஆ செய்யணும். அல்லாஹு தாலா புனித சௌபான் பதினைந்தாவது இரவில் சூரிய அஸ்தமனத்தின் போது முதல் வானத்திற்கு இறங்கி, என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுபவர் யார்? அருள் வேண்டுபவர் யார்? துயர் நீங்க கேட்பவர் யார்? மன்னிப்பதற்கும் அருள் வழங்கவும் ஆரோக்கியம் வழங்கவும் நான் தயாராக இருக்கின்றேன் என்று விடியும் வரையில் கூறிக்கொண்டே இருப்பான். எனவே அவ்விரவில் எழுந்து வணங்குங்கள், பகலில் நோன்பு வையுங்கள் என்று அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் ஹல்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் இப்னு மாஜா. அன்று இரவு ஹாஜத் தொழுகை, இஸ்திஃபார் தொழுகை, தஸ்பீஹ் தொழுகை, நஃபிலான சுன்னத்தான தொழுகைகள் தொழுது திக்ருகள் ஸலவாத் ஓதி மனம் முருகி துஆ செய்வோம். துஆக்களில் நமது குடும்பத்தார்களுக்கும் உலக மக்கள் அனைவருக்காகவும் குறிப்பாக பாலஸ்தீன மக்களுக்கும் துஆ செய்வோம். எதிர்வரும் புனித ரமலான் மாதத்தை பூரண உடல் நலத்துடன் முழுமையாக பெற்று நல்லமல்கள் புரிவதற்கு கருணையுள்ள ரஹ்மான் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். யா அல்லாஹ், சௌபான் மாதத்தின் நன்மைகளையும் அதன் பரக்கத்துக்களையும் அருட்கொடைகளையும் எங்களுக்கு வழங்குவாயாக. யா அல்லாஹ், எங்களை ரமலான் மாதத்திற்கு அமைதியுடனும் பாதுகாப்புடனும் கொண்டு சேர்ப்பாயாக. எங்களின் நற்செயல்களை உன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட செயல்களாக உயர்த்துவாயாக. யா அல்லாஹ், எங்கள் செயல்களின் பதிவேடுகளை நீ விரும்பக்கூடிய மற்றும் திருப்தி அடையக்கூடிய நன்மைகளை கொண்டு முடித்து வைப்பாயாக. யா அல்லாஹ், உனது கோபத்திற்கு ஆளாகும் செயல்களிலிருந்து எஞ்சியிருக்கும் எங்களது வாழ்நாளில் எங்களை பாதுகாப்பாயாக. எங்களது செயல்களில் மிக சிறந்தவற்றை அவற்றின் முடிவுகளாகவும் எங்களது நாட்களில் மிக சிறந்த நாளை உன்னை சந்திக்கும் நாளாகவும் ஆக்கி வைப்பாயாக. இந்த சௌபான் மாதத்தை எங்களுக்கு முழுமையாக்கி அதில் பரக்கச் செய்வாயாக. எங்களை ரமலான் மாதத்தை அடையச் செய்வாயாக. எங்களை விட்டு எவரும் பிரியாமலும் நாங்கள் யாரையும் இழக்காமலும் ரமலானை அடையச் செய்வாயாக.
அந்த மாதத்தில் நோன்பு நோற்பதற்கும் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கும் எங்களுக்கு உதவி செய்வாயாக. சௌபான் மாதம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உரித்தான மாதமாகும். இம்மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகம் அதிகம் நினைவு கூற ஒவ்வொரு மூமின்களும் கடமைப்பட்டுள்ளோம். யா அல்லாஹ், இம்மையிலும் மறுமையிலும் எங்கள் அனைவரையும் பேணி பாதுகாப்பாயாக. ஆமீன்.